ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா முக்கியமாக சொல்ல போகிறது என்னென்னா, தூய்மை கடைப்பிடிக்கிறது எவ்வளோ காலம்தான் கடைப்பிடிக்கணும், நீ எவ்வளோ வருஷம் கடைப்பிடிக்கணும், இதை பற்றி பாபா என்ன சொல்கிறாருன்னு கேட்போம். அதுக்கு பிராமணர்களோட சீரீஸில் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் பிராமணர்கள் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும், அதை பற்றி நம்ம இந்த சீரீஸில் பார்த்துட்ருக்கோம். ஸோ பாபா என்ன சொல்கிறாருன்னா, பிராமணர் என்றாலே சிந்திப்பது, பேசுவது, செய்வது அனைத்தும் ஒன்று போல் இருக்கணும். அனைத்தையும் விட்டுட்டு உன்னோடையவர்களாக ஆகியிருக்கோம், மாறிடுவோன்னு நீங்கள் தான் சொன்னீங்க. நீங்கள் எப்படி எங்களை செய்ய வைக்கிறீங்களோ, எப்படி நடத்துங்கிறீங்களோ அந்த மாதிரியே நாங்கள் நடந்துப்போம் அப்படின்னு எல்லாருமே அனைவரும் நீங்கள் பாபா கிட்ட பாப்தாதா கிட்ட உறுதிமொழி செஞ்சுருக்கீங்க. அந்த உறுதிமொழின்னு நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு தானே இருக்கீங்க. முழு நாள்லையும் எவ்வளோ நேரம் அந்த உறுதிமொழியை கடைப்பிடிக்கிறீங்க? ஏன்னா ஒரு நாள்லையே அந்த பர்சன்டேஜ் வருது. மேலும் எவ்வளோ நேரம் உறுதிமொழின்னு நீங்கள் மறந்துடுறீங்க. எனக்கு ஒரு பாபாவை தவிர வேற யாருமே இல்லைன்னு பாட்டு, அந்த பாட்டை தினமும் பாடிட்டு தான் இருக்கீங்க. இது போன்ற நிலையும் இருக்குது. வேற இந்த மாதிரி மற்றவர்கள், வேற மனிதர்களோட இல்லை பொருட்களோட சம்பந்தம், அன்பு, உதவி, அது உங்களுக்கு பிராப்தி ஆச்சுன்னா பாபாவிடமிருந்து உங்களை தூரமாக்கலையே. வேறு யாராவது நல்லபடியாக உங்ககிட்ட நடந்துக்கிறாங்க, ரொம்ப அவங்க உங்களுக்காக நிறைய விஷயம் செய்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்க நல்லா உதவி செய்கிறாங்கன்னு அவங்கக்கிட்ட உங்களோட இது ஃபுல்லாக போகலையே, பாபா கிட்ட இருந்து தூரமாக்கலையே அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பந்தன் முக்த் ஆத்மாக்களை தனது கவர்ச்சி என்ற பந்தனத்தில் கட்டி போடக்கூடிய மனிதன் இல்லைன்னா ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது உங்களை இருக்கா, உங்களை ஏதாவது கவர்ச்சி பண்ணுதா?
வேறு எதுவுமே இல்லை தானே. அப்போது நிரந்தரமாக பந்தன் முக்த் மற்றும் யோகயுக்த் ஆத்மான்னு நீங்கள் அனுபவம் செய்கிறீங்களா? எல்லா பந்தனத்திலிருந்தும் விடுபட்டிருக்கேன், எப்பயுமே யோக நிலையில் இருக்கேன். ஏன்னா பிராமண வாழ்க்கையின் விசேஷமே என்னன்னா, பிராமணனாலே சிந்திப்பது, பேசுவது, செய்வது அனைத்தும் ஒன்று போல இருக்கணும். அந்த ஒன்று போல இருக்கணுமே தவிர வேறுபட்டு இருக்கக்கூடாது. பாபா சொல்கிறாங்க, சுயம் நீங்கள் முயற்சி செய்வதற்கு பதிலாக சில குழந்தைகள் நேரத்தின் வசம் வந்துடுறாங்க. ஆத்மாவே அவங்க வந்து சுயம் பலவீனமாக இருக்கிறதுனால நேரத்துக்கு வந்து நேரத்தோட வசத்துக்கு வந்துடுறாங்க. இப்போ மியூசியம் இல்லைன்னா கண்காட்சி பார்ப்பதற்கு உங்ககிட்ட வர்றவங்க வந்து என்ன சொல்கிறாங்க? எங்களுக்கு நேரமே இல்லைங்க, நாங்கள் கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்குறோம், எங்களுக்கு நேரம் கிடைச்சா நாங்கள் வரோம், இப்போ எங்களுக்கு நேரமே இல்லை. இது வந்து யார் சொல்லுவா? அஞ்ஞானிகளோட வார்த்தை. ஏன்னா நேரத்தோட ஞானம் அவங்களுக்கு வந்து தெரியல, அவங்க அதில் வந்து அஞ்ஞானிகளாக இருக்காங்க. ஏன்னா எப்படிப்பட்ட நேரம் இப்போ நடந்துட்டுருக்கு என்று உங்களுக்கு தெரியுது. ஞான குழந்தைகள் உங்களுக்கு வந்து இப்போ தெரியுது. ஞானிகள் எப்படிப்பட்ட நேரம், கல்யாணகாரி யுகம், அதாவது கல்யாணகாரி நேரம்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல. பாபா சொல்கிறாங்க, முழு கல்பத்திற்கும் சம்பாதிக்கக்கூடிய நேரம்னு நீங்கள் சொல்கிறீங்க. முழு கல்ப, அதாவது 5000 வருஷத்துக்கு பல பிறவிகளுக்கு இப்போதான் நம்ம வந்து சம்பாரிச்சிட்ருக்கோம். எவ்வளோ சிரேஷ்ட காரியம் அந்த விதை விதைக்கும் நேரம்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. விதை விதைக்கக்கூடிய டைம் இது. 5000 ஆண்டிற்கான சமஸ்காரத்தை பதிவீட்டை நிறைக்கும் நேரம்னு நீங்கள் சொல்கிறீங்க. விஸ்வ கல்யாணம், விஸ்வ பரிவர்த்தனைக்கான நேரம், முழு இந்த சிருஷ்டியுமே மாறுது. அது நன்மைக்கான டைம் இது. முழு சிருஷ்டிக்குமே இப்போ நன்மைக்கான நேரம்னு இப்போது இந்த நேரத்தோட ஞானம் வந்து உங்ககிட்ட இப்போது நிகழ்காலத்தில் இருக்குது. ஆனால் கூட எல்லாம் இந்த ஞானமும் இருந்தால் கூட சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அந்த அவங்களோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிடுறாங்க.
நேரத்தின் மீது அவங்க சொல்லிடுறாங்க. எங்களுக்கும் டைம் வேஸ்ட் பண்ணிடுறாங்க. டைம் இல்லைன்னு அவங்களும் பாபா குழந்தைங்களும் இந்த ஞானிகளும் சொல்கிறாங்க. ஏன்னா பாபா சொல்கிறாங்க, நேரம் என்பது உங்களுடைய படைப்பாகும். படைப்பின் ஆதாரத்தில் படைப்பவர் வந்து முயற்சி, இந்த டைம் நல்லா இருக்குது, இந்த டைம் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, அதனால் நான் முயற்சி நல்லா பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் அந்த நேரத்துக்கு வசமாக முடியுமா? நேரத்தை படைச்சவங்களே நீங்கள் தானே. நேரத்தின் ஆதாரத்தில் சுய முயற்சி வந்து இருந்துச்சுன்னா அவங்கள வந்து படைப்பவர்னு சொல்ல முடியுமா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அடுத்து பிராமணன்னாலே நேர்மையானவர்கள். நேர்மையானவர்கள்னா என்ன அர்த்தம்? பாபா கேட்குறாங்க. நேர்மையானவர்கள்னா எந்த ஒரு விஷயத்தின் ஆதாரத்தில் அஸ்திவாரம் இருக்கக்கூடாது. ஒரு அஸ்திவாரம் போடுறாங்கன்னா அதை வந்து அந்த விஷயத்தின் ஆதாரத்திலேயே இருக்கும். ஒவ்வொரு விஷயத்தின் அனுபவத்தோட ஆதாரத்தின் பிராப்தியின் ஆதாரத்தில் தான் அஸ்திவாரம் இருக்கணும். உங்களுக்கு என்ன கிடச்சிட்ருக்கு அந்த அந்த பிராப்திக்கான ஆதாரத்தில் தான் நீங்கள் அஸ்திவாரத்தையே வைக்கணும். ஏன்னா விஷயங்கள் மாறும், மாறிக்கிட்டே இருக்கும். விஷயங்கள் மாறினா அப்புறம் அஸ்திவாரமும் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஏன்னா விஷயங்கள் மேலே நீங்கள் அஸ்திவாரம் வைக்கக்கூடாது. அப்புறம் நம்பிக்கையிலிருந்து உங்களுக்கு சந்தேகம் வந்துடும். மேலும் அப்புறம் என்ன சொல்லுவீங்க, ஏன் எதற்கு என்ற கேள்விக்குறியும் வந்துடும். இதை தான் பிராப்தியின் ஆதாரத்தில் அனுபவம் என்று நீங்கள் சொல்ல முடியும். இப்படிப்பட்ட பலவீனமான அஸ்திவாரமானது சிறிய விஷயத்தில் கூட குழப்பத்தை உருவாக்கிடும். இப்போது பாபா சொல்கிறாங்க, இந்த டைமில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரமணிகரமான விஷயத்தை வந்து பாபா முன்னாடி ஒரு சில பேர் வைக்கிறாங்க. அது என்னென்னா, 1077 வரைக்கும் தூய்மையாக இருக்கணும்னு நினச்சேன், ஆனால் அதிக காலம் என்னால் தூய்மையாக இருக்க முடிய மாட்டேங்குது பாபா அப்படின்னு பாபா மீது விஷயத்தை விட்டுறாங்க. அப்புறம் தன்னை வந்து குற்றமற்றவராகி பாபாவை குற்றவாளியாக ஆக்கிடுறாங்க. ஆனால் தூய்மை என்பது பிராமணர்களின் உண்மையான ஒரு சமஸ்காரமாகும். பாபா சொல்கிறாங்க, எல்லைக்குட்பட்ட, அதாவது ஒரு எல்லைக்கு வரைக்கும் அந்த சமஸ்காரம் இருக்கும்லாம் கிடையாது.
எல்லைக்குட்பட்ட தூய்மைனா ஒரே ஒரு பிறப்பிற்கான தூய்மையா? இந்த ஒரு பிறவி மட்டும் நீங்கள் தூய்மையாக இருக்க போகிறேன். இது வந்து எல்லைக்கப்பாற்பட்ட சந்நியாசமாகும். இவ்வளவு காலம் நான் தூய்மையாக இருங்கன்னு பாபா உங்களுக்கு பாப்தாதா காலம் கொடுத்துருக்கிறாரா என்ன? இவ்வளோ காலம் வரைக்கும் நீங்கள் தூய்மையாக இருங்க அப்படின்னு. பாபா கிட்ட என்ன நீங்கள் வந்து பாபா கிட்ட என்ன வரம் வாங்கியிருக்கீங்க? பாபாவிடமிருந்து சதா காலத்திற்கான தூய்மை, சுகம், சாந்திக்கான ஆஸ்தியை எடுத்துட்ருக்கீங்க. இந்த ஸ்லோகனை வந்து எழுதியிருக்கீங்க தானே? சதா எனக்கு சுகம் கிடைக்கணும், சதா எனக்கு அமைதி கிடைக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்போது சதா தூய்மையாக இருக்கணும்ல. நேரத்தின் ஆதாரத்தில் தூய்மையாக இருப்பதை வந்து எப்படிப்பட்ட தூய்மை நிலைன்னு சொல்ல முடியும்? இவ்வளோ நேரம்தான் நான் தூய்மையாக இருப்பேன் அப்படின்னு எப்படி நீங்கள் சொல்ல முடியும்? சுயத்தின் அனுபவம் மற்றும் பிராப்தியின் ஆதாரத்தில் அஸ்திவாரம் இல்லைன்னா இதன் மூலம் நிரூபணம் ஆகுது. அதனால் நேர்மையான குழந்தைகளின் லட்சணம் இது அல்ல. நேர்மையாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க, நினைக்க கூட மாட்டாங்க. இவ்வளோ காலம் வரைக்கும் நான் தூய்மையாக இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நேர்மை என்றால் சதா தூய்மை. நேர்மை, இதுதான் நேர்மைன்னு இப்போ நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதாவது பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ காலம் வரைக்கும்லாம் தூய்மையாக இருக்கணும்னு இருக்கக்கூடாது. இந்த ஜென்மம் ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து பல ஜென்மத்துக்கு அதை தொடர்ந்து நீங்கள் தூய்மையாக இருப்பீங்க. அப்படி இருந்தால் தான் சதா சுகம் சாந்தி வந்து அனுபவமாகும். ஏன்னா தூய்மை இருந்தால் தான் அது சுகம் சாந்திக்கான ஒரு அந்த அம்மா தான் வந்து தூய்மை, சுகம் சாந்தி வந்து குழந்தைகள். அதனால் இவ்வளோ காலம் வரைக்கும் இருக்கணும், அவ்வளோ காலம் வரைக்கும் தான் இருக்கணுமான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. நேர்மைனா அதுதான். அதுவும் விஷயத்தின் மேலே உங்களோட அஸ்திவாரம் இருக்கக்கூடாது. இதனால் உங்களுக்கு என்னென்ன பிராப்தி கிடைக்குது அதில் உங்களோட அஸ்திவாரத்தை வைக்கணும். நான் தூய்மையாக இருக்கிறதுனால எனக்கு இவ்வளோ சுகம் கிடைக்குது. அப்பாவை வந்து, அதாவது இறைவனை வந்து யாரும் பார்க்க முடியாது, ஆனால் நம்ம நேரடியாக பார்க்கணும் அப்படின்னா அவர் அனுபவம் பண்ணணும்னா தூய்மையாக இருந்தால் தான் அது நடக்கும்.
இன்றைக்கி முரளியில் அப்பா என்னென்ன சொல்லியிருக்காருன்னு கேட்போம். 29/3/2025 பாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு ஞானத்தினால் நல்ல விழிப்புணர்வு வந்திருக்கு. நீங்கள் உங்களோட 84 பிறவிகள் நிராகார மற்றும் சாகார தந்தையை அறிஞ்சிக்கிட்டீங்க. நீங்கள் அலைந்துட்டே இருக்கிறதுலேருந்து உங்களுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இனிமேல் நீங்கள் அலைய தேவையே இல்லை. பாபா கேட்குறாங்க, ஈஸ்வரனோட வழி வந்து தனிப்பட்டது என பாடப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? ஏன்னா பிராமணர்களாகிய நீங்கள் வந்து அனைத்திலிருந்தும் விடுபடக்கூடிய வழியை அவர் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. உங்கள் அனைவருடைய வழி இப்போ எல்லாரோட வழியும் ஒரே வழியாயிடுச்சு. ஈஸ்வரன் தான் அனைவருக்கும் சத்கதி அளிக்கக்கூடியவர். பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவராக ஆக்கிக்கிட்டு இருக்காரு. அதனால் அவருடைய வழி வந்து தனிப்பட்டதாகும். குழந்தைகளாகிய உங்களுக்கு கூட உங்களை தவிர வேறு யாருக்கும் இதை வந்து புரிஞ்சிக்க முடியல. நீங்கள் தான் புரிஞ்சுக்கிட்டீங்க. ஓம் சாந்தி. குழந்தைங்களுக்கு ஒருவேளை உடல் நிலை வந்து சரியில்லைன்னா இங்கேயே தூங்குங்க அப்படின்னு பாபா வந்து சொல்லுவார் சென்டர்லேயே. இது பாபாவுக்கும் குழந்தைங்களுக்கு உங்களுக்கும் தெரியும். இதில் வந்து தடையெல்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா செல்லமான குழந்தைகள் நீங்கள் தான் என்னோட செல்லமான குழந்தைகள். 5000 வருடத்திற்கு பிறகு உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். யாரை சந்திக்கிறேன் உங்களுக்கு தெரியுதா? யாரை நம்ம சந்திச்சிட்ருக்கோம் அப்படின்னு? எல்லையற்ற தந்தை, எல்லா பிறவிக்கும் எனக்கு ஒரே ஒரு தந்தை, அந்த தந்தையை சந்திச்சிட்ருக்குறோம் அப்படின்னு நிச்சயம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா ஒருவர் வந்து எல்லைக்குட்பட்ட தந்தை, இன்னொருவர் வந்து எல்லைக்கப்பாற்பட்ட தந்தைன்னு குழந்தை இப்போ உங்களுக்கு தெரியும். ஏன்னா துக்கத்தில் எல்லாருமே வந்து தந்தையை தான் நினைக்கிறாங்க. கடவுளே என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே அப்படின்னு அந்த துக்கமான டைமில் வந்து நினைக்கிறாங்க. ஆனால் சத்தியுகத்தில் வந்து உங்களுக்கு ஒரே ஒரு லௌகீக தந்தை தான் இருப்பார், அவரை தான் நினைப்பீங்க. இங்கே சங்கமிகத்தில் தான் உங்களுக்கு ரெண்டு விதமான தந்தை இருக்காங்க. அங்கே வந்து ஒரே ஒரு தந்தை தான். ஏன்னா அது வந்து சுகதாமம். இந்த உலகத்தில் பிறப்பு கொடுப்பதற்கு உங்களுக்கு லௌகீக தந்தை இருப்பார். ஆனால் பரலௌகிக தந்தையும் இங்கே தான் இருக்கார். அவர் இந்த ஒரு டைம் மட்டும்தான். இப்போது லௌகீக தந்தை வந்து 83னா 83 ஜென்மத்துக்கும் ஒரு ஒரு தந்தை இருப்பாங்க. ஆனால் இப்போ மட்டும்தான் அப்பா உங்களுக்கு தந்தையாக இருந்து உங்களை மடியில் வச்சு வளர்த்துட்ருக்கேன். இப்போது குழந்தைங்கள் உங்களை வந்து இந்த ஞான அமிர்தத்தை கொடுத்து வளர்த்துட்ருக்கேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் பாபாவோட அமரலோகத்தில் இருந்தீங்க. அதற்கு வந்து பரலோகம் பரந்தாமம்னு சொல்லப்படுது. அது வந்து அனைத்தையும் கடந்தது. இங்கே தான் வந்து சொர்க்கமும் நரகமும் இருக்குது. புது உலகத்துக்கு தான் சொர்க்கம், பழைய உலகத்திற்கு நரகம்னு பேர். இப்போது வந்து இது பதீதமான ஒரு உலகம். நீங்கள் அப்பாவை என்னென்னு கூப்பிட்டீங்க? ஓ பதித்த பாவனா வாங்கன்னு தானே என்னை கூப்பிட்டீங்க. சத்தியுகத்தில் இந்த மாதிரியெல்லாம் யாரும் கூப்பிட மாட்டாங்க. ராவண ராஜ்யம் எப்போ ஆரம்பமாகுதோ, பதித்தமாகறீங்களோ, ஏன்னா இது வந்து ராவண ராஜ்யம்னா என்ன? இந்த 5 விகாரங்களின் ராஜ்யம். சத்தியுகம் வந்து நிர்விகாரி, அங்கே விகாரமே இருக்காது. பாரதத்திற்கு வந்து எவ்வளோ உயர்ந்த மகிமை இருக்குது. ஆனால் விகாரியாக இருக்கும் காரணத்தால் பாரதத்தின் மகிமையை பற்றியே யாருக்கும் தெரியல. பாரதம் வந்து சம்பூர்ண நிர்விகாரியாக இருந்துச்சு. இதே பாரதம் தான். அப்போது இந்த லக்ஷ்மி நாராயணர் ஆட்சி செஞ்சிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ராஜ்யமே இல்லை. அந்த ராஜ்யம் எங்கே போச்சுன்னே தெரியல. இது வந்து கல் புத்தியுடையவர்களுக்கு தெரியாது. மற்ற அனைவரும் அவங்க அவங்களோட தர்மத்தை வந்து ஸ்தாபனை செய்வாங்க. ஆனால் ஒரே ஒரு பாரதவாசிகள் தான் அவங்களோட தர்மத்தையே தெரிஞ்சிக்கல. மற்றவங்க கூட தெரிஞ்சிட்டு இருக்காங்க அவங்க அவங்களோட தர்மத்தை பற்றி, அவங்களோட தர்ம ஸ்தாபகர் பற்றியும் தெரிஞ்சிருக்கிறாங்க, யார் வந்து ஸ்தாபனை செய்வா அப்படின்னு. ஆனால் இந்த பாரதவாசிகளுக்கு தான் வந்து யார் வந்து ஸ்தாபனை செய்வான்னு எதுவுமே தெரியாமல் இருக்காங்க. சீக்கியர்கள் கூட நம்முடையவர் வந்து சீக்கிய தர்மம் முதல்ல இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். குருநானக் தான் வந்து இது எல்லாத்தையும் நிறுவனம் செஞ்சாருன்னு அவங்களுக்கு தெரியுது.
ஆனால் குருநானக் வந்து சுகதாமத்தை அவர் வந்து செய்ய முடியாது. ஏன்னா உலகத்தின் வரலாறு பூவியல் இப்போது திரும்ப நடந்துகிட்ருக்கு. முதல்ல வந்து கிறிஸ்துவ தர்மம் கூட கிடையாது, பிறகு ஸ்தாபனை ஆச்சு. முதல்ல புது உலகம் இருந்துச்சு, ஒரு தர்மம் இருந்துச்சு. பாரதவாசிய நீங்கள் மட்டும்தான் இருந்தீங்க அங்கே, ஒரு தர்மம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து 84 பிறவிகள் எடுத்து எடுத்து நாம் தேவதையாக இருந்தோம் அப்படின்றதே மறந்துட்டீங்க. நாம் மீண்டும் 84 பிறவிகளை எடுக்கிறோம். திரும்பவும் நீங்கள் எடுப்பீங்க. உங்களோட பிறவிகளை பற்றி உங்களுக்கே தெரியல. இப்போது அப்பா நான் வந்து தான் உங்கள் எல்லாருக்கும் இதை பற்றி சொல்லி புரிய வைக்கிறேன். அரை கல்பம் ராமராஜ்யம் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ராவண ராஜ்யம் ஆரம்பிச்சு. முதல்ல சூரிய வம்சம் இருந்துச்சு, அப்புறம் சந்திர வம்சம், ராமராஜ்யம். சூரிய வம்சத்தில் லக்ஷ்மி நாராயணனோட ராஜ்யம். யார் சூரிய வம்சத்தின் லக்ஷ்மி நாராயணாக இருந்தாங்களோ அவங்க தான் இப்போது 84 பிறவிகள் எடுத்து இப்போது இந்த ராவண வம்சத்தில் ராவண வம்சத்துக்கு மாறி இருக்காங்க. முன்பு புண்ணிய ஆத்மாக்களின் வம்சம் இருந்துச்சு, இப்போ பாவ ஆத்மாக்களின் வம்சம். அதனால் இதை பற்றி அறியாமை என்ற இந்த தூக்கத்தில் வந்து தூங்கிட்டு இருக்காங்க நிறைய பேர். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஞானத்தோட இந்த வெளிச்சம் வந்து கிடைக்கணும். ஏன்னா இருளாக இருக்கும் போது தானே முழிக்க முடியும். இப்போ நீங்கள் எல்லாரும் முழிச்சுக்கிட்டீங்க, மற்றவங்களையும் நீங்கள் வந்து முழிக்க வைக்கணும். பூஜாரியிலேருந்து பூஜைக்கு தக்கவர்களாக ஆக முடியும். நீங்கள் ஆகிட்டுருக்கீங்கன்னு அதை பற்றி எல்லாருக்கும் சொல்லுங்கள். ஏன்னா என் பாபா வந்து இந்த முழு உலகத்திலிருந்தும் தனிப்பட்ட ஒரு வழியை சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ஏன்னா உலகம் முழுவதிலையும் பல வழிகள் இருக்குது. ஆனால் பிராமணர்களாகிய உங்களுடைய இது வந்து ஒரே வழி தான். எல்லாரும் ஒரே முரளியை தான் படிக்கிறாங்க. தமிழாக இருக்கட்டும், ஹிந்தியாக இருக்கட்டும், இங்கிலீஷு, மலையாளம், எல்லாருமே வந்து ஒரே வழி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க. அங்கே வந்து ஒரே மொழி, ஒரே தர்மம், எல்லாமே ஒன்றா இருக்கும். அதற்கு தான் பாபா வந்து இப்போது சத்கதி வழங்கும் வல்லர் ராமர் அவர் வந்து உங்களுக்கு எல்லாருமே வந்து தெரியப்படுத்துகிறாரு. எல்லாத்துக்கும் சத்கதி கொடுத்துட்ருக்காரு. நீங்கள் இருளில் தானே கூப்பிடுவீங்க.
அதனால் இப்போ வந்து இந்த இருள் யாசிப்பவர்களாக இருந்து, அதாவது ஒன்றுமே இல்லாதவங்களாக ஏழைகளாக ஆகி இப்போ மீண்டும் பணக்காரர்களாக ஆகிட்டுருக்கீங்க. ஏன்னா அந்த சத்தியுகத்தில் உங்களுக்கு எவ்வளவு செல்வம் இருந்துச்சு, அது இப்போ மீண்டும் உங்களுக்கு கிடச்சிட்ருக்கு. அதுக்கு வந்து நீங்கள் தூய்மையாக ஆகணும். ஏன்னா நீங்கள் எல்லாருமே யார்? ராஜ ரிஷி. தூய்மையானவர்களுக்கு தான் ரிஷின்னு சொல்ல முடியும். உங்களை தூய்மையாக யார் மாற்றியது? அவங்க வந்து சங்கராச்சாரியர் வந்து மாட்டிகிட்ருக்காரு. ஆனால் உங்களுக்கு சிவாச்சாரியார் இப்போ மாற்றிட்டுருக்காரு. இவர் வந்து சிவபாபா வந்து எதையுமே படிக்கலை. ஆனால் இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் படிப்பு சொல்லி தந்துட்டுருக்காரு. ஆனால் சங்கராச்சாரியார் கர்ப்பத்தின் மூலமாக பிறவி எடுக்கிறாரு. அவர் ஒன்றும் மேலிருந்தெல்லாம் அவதாரம் செய்யலை. பாபா வந்து இவருக்குள்ளே இப்போது மேலிருந்து வந்து அவதாரம் செஞ்சுருக்காரு. பாபா யாருக்குள்ளே வேணும்னாலும் போக முடியும். இப்போ யாருக்காவது நன்மை செய்யணும் அப்படின்னா நான் பாபா வந்து அவங்களுக்குள்ளே நுழைஞ்சு அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை பண்ண முடியும். ஏன்னா மாயா ஒன்றும் சாதாரணமானது கிடையாது. குழந்தைங்களுக்கு புரிய வைக்கிறாரு. ஒரு சில நேரங்களில் தியானத்தில் கூட மாயை வந்து நுழைஞ்சிருது. அப்புறமேட்டு அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்களுக்குள்ள பாபாவே வராரு. ஆனால் மாயா நுழைஞ்சிடுச்சு, அதுதான் உண்மை. நான் வந்து இன்னாராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயா வந்து பெரிய சைத்தான். உங்களுக்கு புத்தியில் வந்து ஏதாவது ஒரு காட்சியை காமிக்கும், ஏதாவது சொல்லும். ஆனால் நல்ல யோகா குழந்தைகள், யோகி குழந்தைகள் வந்து புரிஞ்சுப்பாங்க, இது யார் பேசுகிறா, இது யார் பேசுகிறா அப்படின்னு. ஒரு சில பேர் அடிக்கவும் செஞ்சிடுறாங்க, திட்ட செஞ்சிடுறாங்க. மாய பிரவேசம் ஆயிடுச்சுன்னா என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த விஷயங்களை வந்து பல குழந்தைகள் புரிஞ்சிக்கவே முடியல. நம்மளுக்குள்ள ராவணன் வந்து இப்போ பூந்திருக்கானா, மாயாவா என்ன அப்படின்னு தெரியாமையே இருக்காங்க. ஏன்னா தியானத்திலேயே அவங்க திடீர்னு இப்படி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. கர்ம பந்தனம் வந்து நிறையா இருக்குது. எல்லையற்ற தந்தை வந்து இப்போ கிடச்சிட்டாரு. அந்த பந்தனத்திலிருந்து நீங்கள் பந்தன் முக்த ஆகணும். கர்மாதீத நிலையை அடைந்து விட்டால் நாங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருப்போம். அது வரைக்கும் ஏதாவது நடந்துகிட்டே தான் இருக்கும்.
உங்களுக்கு இப்போ அதை புரிஞ்சு போச்சு. ஸோ எலிக்கு வந்து திண்டாட்டம், பூனைக்கு கொண்டாட்டம் என்பதை நீங்கள் இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஏன்னா அழிவு வரதான் போகுது. நீங்கள் பரிஸ்தா ஆக போகிறீங்க. இன்னும் சில நாட்களில் இந்த உலகத்தில் தான் இருப்பீங்க, சில நாட்களுக்கு தான் இருப்பீங்க. ஏன்னா குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போ வந்து தெரிஞ்சு போச்சு, இது வந்து ஸ்தூல உலகம், இது வந்து ஸ்தூல உலகம். இந்த உலகமே உங்களுக்கு பிடிக்காம போயிடும். சூட்சும வதனம், அந்த சூட்சும வதனம் பிடிக்கும், மூலவதனமும் பிடிக்க ஆரம்பிச்சிடும். இது வந்து ஏன்னா டாக்கி வேர்ல்டு, இங்கே பேசிக்கிட்டே இருக்கிறது. சூட்சும வதன வாசிகளாக நீங்கள் ஆயிட்டீங்க. அங்கே வந்து சைகை தான், அதாவது எந்த ஒரு பேச்சும் பேச தேவையில்ல. ஆனால் சப்தத்திற்கு கடந்த நிலை வந்து அதுதான் வந்து மூலவதனம். அங்கே எந்த ஒரு அசைவும் இல்லாமல் இருக்கும். அவ்வளோ ஸ்வீட் சைலன்ஸ். நாடகத்தின்படி இந்த உலகம் அழிய போகுது. இது எல்லாமே இந்த சண்டைகள் எல்லாமே வந்து சண்டைக்கு அப்புறம்தான் வந்து அமைதி மயமாக ஆகிடும், எல்லா சண்டையும் முடிஞ்சதுக்கப்புறம். ஸோ இப்போ நம்ம வந்து உண்மையான கீதையை கேட்டு சொர்க்கவாசியாக ஆகிட்டு இருக்கோன்னு இப்போ நீங்கள் குழந்தைகளாகிய நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனால் நீங்களும் மற்றவர்களுக்கும் புரிய வைங்க. ஏன்னா இங்கே நல்லா புரிஞ்சிட்ருக்காங்க, அதுக்கப்புறம் வெளியே போனோடனே எல்லாத்தையும் மறந்துடுறாங்க. மற்றவங்களுக்கும் ஏதாவது ஒரு பாயிண்ட்டை நீங்கள் சொல்லும் போது அது உங்களுக்குள்ளே ஆழமாக பதியும். அதனால் பாபா வரதானம் என்ன சொல்கிறாருன்னா, சேவாதாரி குழந்தைகளுடைய விசேஷ சேவையே வந்து சுயம் சக்தி சொரூபமாக இருப்பது மற்றும் அனைவரையும் சக்தி சொரூபம் ஆக்குவது ஆகும். பலமற்ற ஆத்மாக்களுக்குள் பலத்தை நிரப்புவது ஆகும். இதற்காக சதா சுபபாவனை மற்றும் சிரேஷ்ட விருப்பத்தின் சொரூபம் ஆகணும். நீங்கள் யார் மீதாவது பாவனை வைத்து வைத்து அவங்களோட மனதிற்கு மட்டும் பிடித்தமானவராக ஆகிவிடுவது என்பது சுப பாவனையின் அர்த்தம் இல்லை. ஒருத்தவங்களுக்கு மட்டும் சுபபாவனை வைக்கிறது இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடாது. இந்த தவறை வந்து நீங்கள் செய்யக்கூடாது. சுபபாவனையும் கூட எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும், எல்லையற்றதாக இருக்கணும். ஒருவருக்காக மட்டும் நீங்கள் விசேஷமாக பாவனை வைப்பது கூட நஷ்டத்தை விளைவிப்பதாகும். அதனால் எல்லையற்ற நிலையில் நிலைத்திருந்து பலமற்ற ஆத்மாக்களை தனக்கு கிடைச்ச சக்திகளின் ஆதாரத்தில் சக்தி சொரூபம் ஆகுங்க.
பாபா ஸ்லோகன் என்ன சொல்கிறாருன்னா, அலங்காரம் பிராமண வாழ்க்கையின் சிறங்காரம், அதாவது மேக்கப். அதனால் அலங்காரி ஆகுங்க, தேக அகங்காரியாக ஆகாதீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அவ்யக்த இஷாரா என்ன சொல்கிறாருன்னா, தேவையில்லாமல் கோபம் வருவதில்லை, ஆனால் யாராவது பொய் பேசுனாங்கன்னா எனக்கு கோபம் வந்துடும் அப்படின்னு சில குழந்தைங்கள் சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, அவர் பொய் பேசினார், நீங்கள் வந்து கோபப்பட்டு பேசுனீங்கன்னா உங்கள் ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நாங்கள் கோபப்படல, ஆனால் எங்களுடைய சப்தத்தை தான் நாங்கள் பெருசாக பேசணும், கொஞ்சம் உயர்த்தி பேசணும், சப்தந்தான் அப்படி வேகமாக இருக்குது அப்படின்னு சில குழந்தைங்கள் சாதுரியமாக சொல்கிறாங்க. ஆனால் அறிவியல் சாதனங்களால் சப்தத்தை குறைக்கவும் மற்றும் அதிகப்படுத்தவும் முடிகிறதுன்னா, அமைதி சக்தினால் தன்னுடைய சப்தத்தின் வேகத்தை குறைக்கவோ அல்லதோ அதிகப்படுத்தவோ முடியாதா என்ன? இந்த டிவியில் வால்யூம் கம்மி பண்ணுறதுக்கே சாதனம் இருக்குது, மொபைலுக்கு எல்லாத்துக்குமே சாதனம் இருக்குது. அப்போது அமைதி சக்தியை உங்களுக்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களோட வால்யூமையும் நீங்கள் குறைக்க முடியும். அப்பாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த ஞான சக்திகள் மூலம் எங்களை வளர்த்துட்ருக்கீங்க பாபா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஓம் சாந்தி.